நாட்டில் எங்கே பார்த்தாலும் பாலியல் பிரச்சனை பயங்கரமாக ஓடிக்கிட்டு இருக்குது. எல்லோரும் செல்ஃபோனு அது இதுன்னு பார்த்துட்டு என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம சாப்பிட்ற சாப்பாடு எதுவுமே சரியில்லாதனால எல்லாருமே வந்து பாலியலுக்காண்டி எல்லாமே அடிக்ட் ஆகிட்டே இருக்கோம். இது நல்லதுக்கு இல்லை. தயவு செய்து எல்லாருமே கூட பிறந்த பிறப்பாகவும் சகோதரியாகவும் அம்மா அப்பாவாக பார்த்தா நமக்கு எதையுமே தோணாது. தயவுசெய்து தியானம் பண்ணுங்கள், தியானம் பண்ணுங்கள். மனசை அலைபாய விடாதீங்க. இதுதான் எப்போதுமே சரி. பார்க்குற கண்ணோட்டத்தெலாம் இருக்குது. தயவு செய்து கெட்ட எண்ணத்தோடு பார்க்காதீங்க, நல்ல எண்ணத்தோடு பாருங்கள். எல்லாமே நன்மையாக முடியும். கெட்ட எண்ணத்தோட பார்த்தா தீமையில் முடியும். பாருங்கள், எத் எத்தனை பாலியல் பலாத்காரம் நடந்து அவங்கவுங்க சூசைட் பண்ணிக்கிட்டு வாழ்க்கையை கெடுத்து குடும்பம் எல்லாமே குட்டிச்சுவராக போய் குழந்தைகள்லாம் தெருவில் நிற்கிறாங்க. தயவு செய்து பாலியலை விடுங்க. நல்ல நல்ல நிலைமைக்கு வாங்க. எல்லாருமே நல்லா வரணும், நல்லா வரணும், ஜெயிக்கணும்.